Welcome to my channel. எல்லோருக்கும் குட் மார்னிங். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சித்தாப்புதூர் ஐயப்பன் கோவில் பங்குனி உத்திர திருவிழா, கோயம்புத்தூர். வருஷ வருஷம் ஏப்ரல் மாதம் பங்குனி உத்திர திருவிழா நடைபெறும். இது வந்து சபரிமலையிலும் நடைபெறும். இப்போ சபரிமலையிலும் பங்குனி உத்திர திருவிழா வருஷ வருஷம் நடைபெறும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் சித்தாப்புதூர் ஐயப்பன் பொற்கோவில். அதாவது சபரிமலையில் என்ன முறை இருக்குதோ அதே முறை தான் சித்தாப்புதூர் ஐயப்பன் கோயிலும் இருக்குது. இது வந்து யானை மேலே யானை பார்த்தா அரிசி, அவில், அப்புறம் காணிக்கை எல்லாம் இருக்குது. இது போய் டோக்கன் எடுத்துகிட்டு வரணும். டோக்கன் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே எடுத்து போ போடுவாங்க. இந்த மாதிரி பூஜை வந்து நடக்கும். குடும்பத்துக்கே நல்லா இருக்குது. இந்த மாதிரி பூஜை பண்ணால் குடும்பத்துக்கே நல்லாயிருக்கு. இதை பார்த்துட்டு இருக்கிறது வேறு எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேறு டோக்கன் எடுத்துகிட்டு வரணும். அங்கே போய் கவுண்டரில் போய் டோக்கன் எடுத்துகிட்டு வந்து அரிசி, நெல், அப்புறம் கா காணிக்கை எல்லாமே இருக்கும் பாருங்க. மஞ்சள் எல்லாம் எடுத்து எடுத்து போடுவாங்க. இது வந்து பிற பங்குனி உத்திர பூஜை. இது வந்து சூப்பராக இருக்குங்க. குடும்பத்துக்கு நல்லது. இவர் யானை மேலே ராஜ அலங்காரம் பண்ணி அங்கே வந்து மேலே ஐயப்பனோட சிலை வச்சுட்டு உட்காந்துட்டுக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட காலையில் ஒரு மூணு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மூணு மணி நேரம் நடக்கு. ஐயப்பன் கோயிலில் வருஷ வருஷம் நடக்கு. கேரளாவில் இது வந்து பிரசித்தி, ஐயப்பன் கோயில் பிரசித்தி பெற்ற ஒரு பூஜை பங்குனி உத்திர திருவிழா. பாருங்கள், பக்தர்கள் வந்து எல்லாம் இப்போ லைனாக நின்றுட்டுக்கிறாங்க பூஜை பண்ணுறதுக்கு. எப்படின்னு பாருங்கள். இது வந்து வருஷ வருஷம் வந்து பங்குனி மாதம் நடைபெற ஒரு திருவிழா, பங்குனி உத்திர திருவிழான்னு சொல்லுவாங்க. ஆறாட்டு திருவிழா ஐம்பத்தொம்பதாவது வருஷம். ஓ ஐம்பத்தொம்பது வருஷம் மிக சிறப்பாக நடைபெற்றது, நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இன்னும் ஒரு வாரம் நடைபெறும். மொத்தத்தில் இது வந்து நல்ல ஒரு ஆன்மீக வீடியோ, தனித்துவமான வீடியோ. இந்த மாதிரி வீடியோ பார்த்து பழகுங்க. இது ஒரு பக்தியான வீடியோ. நீங்கள் வந்து ஐயப்பன் கோயில் போகலீங்கன்னா கோயம்புத்தூரில் போய் கண்டிப்பாக இந்த மாதிரி பூஜையில் கலந்து கொள்ளுங்க. உங்கள் குடும்பத்தாருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்க, மொத்தத்தில் இது ஒரு நல்ல ஆன்மீக பக்தர்களுக்கான வீடியோ. கூட்டம் பாருங்கள். இங்கே வந்து டிஃபன் சூப்பராக இருக்குது. பத்து நாளைக்கும் காலையில், மத்தியானம், சாயந்தரம் டிஃபன் அன்னதானம் அருமையாக இருக்குது. மாதம்பட்டி நாகராஜ் தான் டிஃபன்.